அவ்வளவுதான், இனிமேல் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறதா நல்லது. இப்படிதாங்க இன்னைக்கு தனுஷும் ஐஸ்வர்யா அவர்களும் டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ண வந்திருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியா ஃபுல்லாவே பயங்கர தீயா வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சினிமா பிரபலங்கள்லே வந்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரபலமான தம்பதியா வந்து இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் 2021 வரைக்கும் தான் அந்த நிலைமை வந்து இருந்துச்சு. 2022ல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கையை வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வர போறோம், இனிமேல் வந்து பிரிய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தினால நிறைய பேர் வந்து இவங்களை வந்து விமர்சனம் பண்ணாங்கங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏதோ நேத்து கல்யாணம் பண்ண மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இது தேவையா? தோளுக்கு மேல பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, பிள்ளைங்களுக்காண்டி வாழ்வீங்களா, அதை விட்டுட்டு இப்படிலாம் வந்து பிரியுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப கூட வந்து ஒரு சில நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, ரஜினி அவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, அதனால எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி திரும்ப வந்து சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. சரி, அதுக்கு தகுந்தாப்புல இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லே இல்லப்பா ரஜினி அவர்கள் என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தினா கூட அந்த ஒரு பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில தான் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து இல்லப்பா தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இருந்த பஞ்சாயத்துலாம் வந்து முடிஞ்சிருச்சு, கூடிய சீக்கிரத்துல வந்து அவங்க சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நிறைய விதமான நியூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா, dhanush aishwarya ரெண்டு பேருமே வந்து டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு நியூஸ் தான் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்க்கும்போது வந்து என்ன தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படியாவது வந்து பிரியணும் அப்படின்றத வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் லீகலா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நாங்க பிரிஞ்சு வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு நாள் வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்படி இருக்கும்போது டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண வந்துட்டாங்க அப்படின்றப்ப கண்டிப்பா இவங்க வந்து பிரிஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல ரஜினி அவர்களை நினைக்கும் போதுதாங்க ரொம்ப கவலையா வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நாங்க பிரிய போறோம்னு சொல்லிட்டு தனுஷும் ஐஸ்வர்யாவும் 2022ல தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் கேப்ல எதையுமே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணாம இருந்தோடனே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, சரி எப்படியும் ஒரு நாள் இல்ல இன்னொரு நாள் வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ரஜினி அவர்களும் அதுக்கு தகுந்த முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, எப்படியாவது ரெண்டு பேரை சமாதானப்படுத்தி ஒண்ணு சேர்ந்து வாழ வச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கிறதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்பவும் நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இது இவங்க ரெண்டு பேருமே எடுத்த தவறான முடிவு. ஏன்னா இவங்களுக்கு வந்து தோளுக்கு மேல வளர்ந்த ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களோட சுயநலத்துக்காண்டி இந்த மாதிரி வந்து பிரியலாமா, பிள்ளைங்களுக்காண்டியாவது வந்து ஒண்ணு சேர்ந்து தானே வந்து வாழணும், இது ஒரு மிகப்பெரிய தவறு, என்ன இருந்தாலும் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு dhanush அவர்களையும் சரி ஐஸ்வர்யா அவர்களையும் சரி நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கண்டுக்காம அவங்க ஒரு பக்கம் ஜாலியா இருக்காங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா ஐஸ்வர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லால் சலாம் படத்துக்கான நிறைய நிகழ்ச்சியில வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் நிம்மதியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அப்பவே நமக்கு வந்து புரிஞ்சிச்சு, இவங்க வந்து இன்டைரக்டா இதை வந்து சொல்ல வராங்க. அதான் நான் dhanush கூட சேர்ந்து வாழலைன்னா கூட நான் வந்து நிம்மதியா தான் வந்திருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா வந்து சொன்னது நமக்கு வந்து கிளீனா வந்து புரிஞ்சிச்சு. இப்ப அதுக்கு தகுந்த ஒரு விஷயத்த தான் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணி மனு தாக்கல் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த விஷயத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.